Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, பரணி நட்சத்திரம், எண் ஐந்து. இந்த ஐந்துக்கு உரித்தான கிரகம் என்ன? புதன். இந்த புதனின் இயல்பான குணம் என்ன? புத்திசாலித்தனம். வித்யா காரகன் என்று புதனுக்கு பெயர். கணக்கன், பேச்சாளன், சொற்பொழிவு, புத்திசாலித்தனமாக செயல்படுதல், வருங்காலம் இப்படித்தான் இருக்கும் என்று கணிப்பதில் பெயரெடுத்தவன். இப்படி புத்தி சம்பந்தப்பட்ட, அறிவு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் புதனே காரகன். பேச்சில் கெட்டிக்காரன். தான் என்ன நினைத்தோமோ அதை பேச்சினால் நிறைவேற்றும் வல்லமை இவனுக்கு உண்டு. கல்வியாளன். இதெல்லாம் புதனுடைய தன்மைகள். ஐந்து புதன். பதினான்கு அதுவும் புதன் தான். அதுவும் ஐந்தில் தான் வருகிறது. இந்த பதினான்கின் சிறப்பு பண்பு என்ன? இந்த ஐந்தாம் எண்ணிலேயே இந்த பதினான்காம் எண்ணிற்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு உண்டு. புதன் சற்று பயந்த சுபாவம் உள்ளவன். சண்டைக்கு போக மாட்டான். ஆனால் சப்தமாக பேச முடியும், சண்டைக்கு போக மாட்டான். ஆனால் இந்த பதினான்காம் தேதி இருக்கிறதே, இது கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளும் ஒரு எண். கஷ்டத்தை பற்றி கவலைப்படாத ஒரு எண். தான் காயம்பட்டால் கூட அதை பெரிதாக நினைக்காமல் தொடர்ந்து பணியாற்றும் குணம் இந்த பதினாலாம் எண்ணுக்கு உண்டு. நெஞ்சிலே உரம் உண்டு, தாக்கு பிடிக்கும் சக்தி உண்டு, புத்திசாலித்தனமும் உண்டு. வெறும் ஐந்திடம் இருக்கின்ற குணங்களை விட அல்லது அதற்கு தேவைப்பட்ட சில குணங்கள் இந்த பதினான்கில் இருக்கிறது.
ஐந்தாம் தேதி பிறந்த, குறிப்பாக உதாரணத்துக்கு ஐந்தாம் தேதி பிறந்தவர் சற்று பயப்படுவார், உண்மைதான். பதினான்காம் தேதி பிறந்தவர் அந்த பயம் இவருக்கு இருக்காது, துணிந்து செயல்படுவார். கஷ்டத்தை பற்றி கவலைப்படாதவர் இவர். இருபத்தி மூன்றாம் தேதி, இந்த இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளவர் எது தேவையோ, எது அவசியமோ, எது நன்மையோ அதை அடுத்தவர்களுக்கு புரியும்படி, அவர்கள் மனதில் பதியும்படி சொல்வதில் வல்லவர், நியாய உணர்வு உள்ளவர். இவர்கள் பேச்சை யாராவது கேட்டால் மாற்று கருத்து உடையவர் கூட இவரது பேச்சை மதிப்பார்கள், ஏற்பார்கள். அந்த அளவு மனதை மாற்றக்கூடிய வகையில் பேசக்கூடியவர். அதில் நியாயமும் இருக்கும். உள்ளத்தில் உண்மை உண்டாயின் வாக்கில் ஒளி உண்டாகும் என்றான் பாரதி. அந்த ஒளி இவர்கள் பேச்சில் இருக்கிறது. ஐந்தாம் எண்ணை விட பதினான்காம் எண் தாக்கு பிடிக்கும் சக்தி, போராடும் குணம், பயப்படா தன்மை இருக்கிறது. இருபத்தி மூன்றாம் எண் வார்த்தை நல்லபடியாக இருக்கிறது, உண்மையை சொல்கிறது, நல்லதை விளைந்து அது எப்படி நடக்க வேண்டும் என்பதற்காக செயல்படுகிறது. மொத்தத்தில் புத்தி உள்ளவன்தான் புதன். இந்த பதினான்கும் இருபத்தி மூன்றும் சற்று வேறுபட்ட குணங்களை தன்னகத்தே கொண்டது. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, மற்றவர்களால் இன்று நீங்கள் மதிக்கப்படும் நாளாக காட்டுகிறது. அதற்கு காரணமாய் இருப்பது உங்களது பேச்சும் செயலும் அப்படி இருக்கிறது. பேச்சாலும் செயலாலும் மற்றவர்கள் மதிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் இது போன்ற கஷ்டங்களெல்லாம் வரலாம் என்று முன்கூட்டியே யூகிக்கும் ஒரு வேலையை சிறப்பாக இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். ஒரு உண்மையை நீங்கள் உணரும் நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. அதைவிட உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களிடம் ஒரு நற்பெயரை பெறுவதும் நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, அங்கீகாரம் கிடைக்கும் நாள். நமக்கு எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் அந்த திறமை ஏற்றுக்கொள்ளப்பட்டால், அங்கீகரிக்கப்பட்டால்தான் நமக்கு தேவையானது கிடைக்கும். இன்று உங்களது திறமை அங்கீகரிக்கப்படுகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, பல நாட்களாக சாதாரணமாக விட்டுவிட்ட ஒரு செயலை, ஒரு எண்ணத்தை இன்று மிக முக்கியமென கருதி செயல்பட ஆரம்பிக்கும் நாளாக காட்டுகிறது. ஒரு சிறு தொய்வுக்கு பிறகு உங்கள் லட்சிய பணி தொடரும். கன்னிராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி பேசி செயல்பட்டு ஒரு நன்மையை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும். பொய்மையும் வாய்மையிடத்தே என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். எனவே நாம் எப்படியாவது இந்த நல்ல காரியத்தை நடத்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் அதுபோல் செயல்பட்டு அந்த நல்ல காரியத்தை நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதல் பாதி வரவேற்பு, மறுபாதி வீண் செலவீனங்கள் உங்களுக்கு உண்டு, ஏற்படும், ஏற்படுத்தப்படும். ஏதேனும் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி விரய செலவுகளே நடக்கும், மறுபாதி லாபம் கிடைக்கும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. இன்று கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு தேவை. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்தது நினைத்தது போலவே நடந்தது. அப்படி நடப்பதற்கு உங்களது அறிவு பயன்பட்டது. நல்ல நாள், உபயோகமான நாள். கும்பராசி அன்பர்களே, யாவரும் பாராட்டும்படியான ஒரு செயலை இன்று நீங்கள் முயற்சியுடன் செய்து வெற்றி பெற இருக்கின்றீர்கள். மீனராசி அன்பர்களே, அவசரப்பட்டு இன்று நீங்கள் யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் நஷ்டம் உண்டு. இதில் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.